ஓம் சாந்தி. தினம் ஒரு கதை பகுதியில் இன்று ஒரு கதை பார்க்கலாம். ஒரு கோவில் கட்டப்பட்டு கொண்டிருக்கும் சமயம் அப்போது ஒருவர் உள்ளே வருகிறார். அந்த நேரத்தில் ஒரு சிற்பி ஒரு சாமி சிலையை செதுக்கிக் கொண்டிருப்பதை அவர் பார்க்கிறார். திடீரென்று அதே மாதிரி இன்னொரு சிலை அருகே இருப்பதை அவர் கவனிக்கின்றார். ஆச்சரியத்தோடு அவர் சிற்பியிடம் கேட்கிறார், ஒரே மாதிரி இரண்டு சிலைகள் வேண்டுமா என்று கேட்கிறார். சற்றும் நிமிர்ந்து பார்க்காமல், இல்லை, ஒன்றுதான் வேண்டும். ஆனால் முதலில் செதுக்கிய சிலை கடைசி கட்டத்தில் சேதமடைந்து விட்டது என்று சிற்பி கூறினார். அந்த மனிதர் சிலையை பரிசோதித்ததில் வெளிப்படையான சேதம் எதுவும் இல்லை. சேதம் எங்கே இருக்கிறது என்று கேட்டார். சிலையில் மூக்கில் ஒரு சிறிய கீறல் இருக்கிறது என்று சிற்பி கூறினார். இந்த சிலையை எங்கே பொருத்தப் போகிறீர்கள் என்றவர் கேட்டார். இருபது அடிக்கு உயரமுள்ள தூணில் பொருத்தப்படும் என்று சிற்பி பதிலளித்தார். சிலை அவ்வளவு தூரத்தில் இருக்கும் என்றால் மூக்கில் கீறல் இருப்பது யாருக்கு தெரியும் என்று கேட்டார் அந்த மனிதர். சிற்பி தனது வேலையை நிறுத்திவிட்டு அந்த மனிதரை பார்த்து புன்னகைத்து கூறினார், எனக்கு தெரியும் என்று. ஒரு பணியின் சிறப்பம்சம் என்பது உள்ளிருந்து வரும் உந்துதலே தவிர வெளியில் அல்ல. எந்த ஒரு பணியிலும் சிறந்து விளங்குங்கள். பிறர் கவனிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, உங்கள் சொந்த திருப்திக்காக. ஒரு வெற்றிகரமான படைப்பு என்பதை விட ஒரு திருப்திகரமான படைப்பே சிறந்தது. ஏனென்றால் நம்முடைய வெற்றி பிறரால் மதிப்பிடப்படுகிறது, ஆனால் நம் திருப்தி என்பது நம் உள்ளத்தால் மதிப்பிடப்படுகிறது. நாம் அதிருப்தியாக செய்த ஒரு பணி பிறரால் பாராட்டப்பட்டாலும் தனக்கு மகிழ்ச்சியை தராது. ஆனால் எப்போது தன் திருப்திக்காக ஒரு பணி செய்யப்பட்டதோ அது பிறரால் அங்கீகரிக்கப்படாவிட்டாலும் எந்தவிதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. மற்றொரு ரகசியம் என்னவென்றால், அந்த திருப்தியின் அதிர்வலைகள் வெற்றியை கொண்டு வந்து சேர்த்துவிடும். ஓம் சாந்தி.